நாங்கள் படம் முடிச்சிட்டோம் இது வெறும் வடார்காடு மாவட்டத்தில் இருக்கிற ராணிப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் மட்டும் நடக்கலை அந்த கதை கேட்டாச்சு ஒரு குழந்தைக்கு அம்மா கீரன் யாராவது சொல்லுங்க உங்களுக்கு சைடில் இருந்தே திதீனுங்க வந்து சொல்கிறாரு இந்த பொண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னு ஏங்க அது ஸ்கூல் போடுறாங்க அது சின்ன பொண்ணு அது எப்படிங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியங்கன்னா அவங்க ரொம்ப சின்ன பொண்ணு அவங்க வந்து இந்த பையனுக்கு அம்மாவை ஒத்துக்கிட்டதே ரொம்ப அற்புதமான ஒரு கதை அதை வந்து என்னென்னா ஆக்சுவலி எனக்கு சில பண்ணும்போது எனக்கு எந்த வசதியும் அந்த படத்தில் வந்து கேட்கலை அவங்களும் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நடந்துருச்சு இங்கே வருகை தந்திருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவாழ்ந்த வணக்கம் ஃபஸ்ட்டு நன்றி வந்து இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முதல் காரணம் வந்து டைரக்டர் அன்பழகன் அவர் தான் வந்து கதையென்றும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார் இந்த மாதிரி என்னுடைய நண்பர் ஒரு நல்ல கதை வச்சுருக்காரு நீங்கள் கேளுங்க அப்படின்னு நான் கதை கேட்டேன் கதை கேட்டபோது எனக்கு நான் அவர்கிட்ட கேட்டேன் இது உங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்ததா இல்லை உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது நடந்ததா இல்லை உங்கள் கற்பனை கதையானு இல்லை என் ஊரில் நடந்த கதை அப்படின்னாரு என்னுடைய நண்பருக்கு நடந்ததுன்னு அப்போ நான் லொக்கேஷன் பார்க்கும்போது அந்த நபரையும் சந்தித்தேன் இது ஒருத்தரை இல்லை மொத்தம் ஒரு அங்கே ஒரு மூணு நாலு பேரை சந்தித்தோம் மூணு நாலு பேரை சந்தித்த போது அவங்க அதோடு வாழ்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது அப்போ இந்த படம் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாங்கள் படம் முடிச்சிட்டோம் இது வெறும் வடார்காடு மாவட்டத்தில் இருக்கிற ராணிப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் மட்டும் நடக்கலை இது ஆல் ஓவர் இந்தியாவில் நடக்குது ஏன்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம மீடியா நண்பர் தான் ஒருத்தர் அவர் வந்து ஃபோன் பண்ணார் இந்த ஏரியாவில் உங்களுக்கு யாரையாவது தெரியுமா அப்படின்னாரு ஏன் என்ன விஷயம் போது இந்த படத்தில் என்ன நடந்ததோ அதே சம்பவத்தை அவர் சொல்கிறார் அதுவும் ஒரு சீனாகவே இருந்தது அந்த சீனை அவர் சொல்கிறார் எனக்கு ரொம்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு அப்போ நான் சொன்னேன் நீங்கள் போய் பாருங்கள் உண்மை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் போய் தகவல் சொன்னீங்கன்னா அது ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு அது அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கூட கேட்கல ஏன்னா இது வந்து லைஃப்பில் ஒன்று நீங்களே கொடுத்துருக்கீங்க பேப்பரில் பார்த்து நான் கடந்து போயிருப்போம் இல்லைன்னா எங்கேயாவது விஷயம் கல்விப்பட்டிருக்கோம் நமக்கு இல்லைன்னு சொல்லி நகண்டு போயிருப்போம் ஆனால் இது வெறும் படிக்காத பாமர மக்கள் மட்டும் இல்லை படித்தவங்களும் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது அதனால் இந்த படம் வந்து அவசியமாக சொல்ல வேண்டிய ஒரு கதையாக இருந்தது அப்படி தான் அந்த படம் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த படம் நடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் வந்து அருள்தாசன்னா அவர் ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க அப்புறம் வந்து மாறன் முக்கியமாக சொல்ல வேண்டியது மாறன் அவர் அப்போ தான் ஜேவிபி படம் பார்த்தேன் பார்த்துட்டு ரொம்ப எமோஷனல் ஆச்சு நானும் மாறனும் ஒன்றா வந்து ஸ்டூடெண்ட் நம்பர் ஒன் படத்தில் வந்து ஃப்ரெண்டாக பண்ணியிருந்தோம் அதுக்கப்புறம் நான் அவர் ஃபோனில் ரெண்டு மூணு இடம் டைம் பேசியிருக்கேன் இந்த ஜேபேபி படம் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுச்சு அவர்கிட்ட பேசினேன் அப்போ நான் சொன்னேன் ஒரு நம்ம ரெண்டு சேர்ந்து ஒரு கூட பயணிக்கிற மாதிரி ஒரு நல்ல கதை இருந்தால் நம்ம பண்ணலான்னு அப்போ கேட்ட கதை இது அப்போ இந்த கதையில் ஒரு சின்ன கதாபாத்திரம் மாறன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா அப்போ அவங்க வந்து அவர் சொன்னார் இல்லை பட்ஜெட்டு அப்படின்னா நீங்கள் மாறன்ட்ட பேசுங்க கதை பிடிச்சா எல்லா நடிகர்களும் வந்து பணத்தை அதுக்கு அடுத்த படமாக பார்ப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள் என்ன மாறன் கதை கேட்டு பிடிச்சது அவர் சம்பளத்துக்கும் அதே இதுக்கும் ஒத்துக்கிட்டாரு வந்து நாங்கள் பேசி ஒரு சில விஷயங்கள்லாம் அங்கே ரொம்ப பிரமாதமாக நடந்திருக்கு மாறன் வந்து ஜெயபேபி மாதிரி இதுலேயும் ஒரு அவர் எவ்வளோ காமெடி பண்ணுறாரோ அதே நேரம் நம்மளை கலங்கவும் வச்சிருவாரு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு அதனால மாரணக்கு வந்து இந்த டயத்தில் நான் இன்னைக்கு வரல அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நான் சொன்னவனே வந்தாருங்கிறது ரொம்ப சந்தோஷம் அப்படி ஒரு ஏன்னா அந்த படத்துக்கு ரொம்ப தேவை அது ஒரு முக்கியமானது அப்புறம் ரக்ஷணா வந்து ஆக்சுவலாக இதுக்கு இந்த கதை கேட்டாச்சு ஒரு குழந்தைக்கு அம்மா அப்போ ஹீரோயின் யாராவது சொல்லுங்கள் உங்களை சைட்லே எனக்கு தெரியல நீங்கள் பாருங்கள் யாரும் நாங்கள் அப்போ நாங்கள் வேற எல்லாம் பேசிட்டு இருந்தோம் திதீனு வந்து சொல்கிறாரு இந்த பொண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னு ஏங்க அது ஸ்கூல் படங்க சின்ன பொண்ணு அது எப்படிங்க அப்படின்னு இல்லை இல்லை நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா தெரியும் நீங்கள் நேராக பார்த்தீங்க இல்லை இல்லை எனக்கு தோணுது அப்படின்னாரு அப்போ லொக்கேஷன் அவங்க ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு இல்லை சொல்லியிருக்கேன் அப்படின்னாரு எனக்கு ரொம்ப ஆச்சை ஏன்னா அவங்க ரொம்ப சின்ன பொண்ணு அவங்க வந்து இந்த பையனுக்கு அம்மாவை ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் ஆனால் அவங்க ரொம்ப கிளவர் எப்படின்னா அந்த கேள்வி யாரும் கேட்கவே மாட்டேறாங்கன்னா அவங்களே அந்த கேள்வியை கேட்டு பதில் சொல்லிடுறாங்க ரொம்ப க்ளீனாக வந்து ரெண்டாவது படத்திலே நான் தாயாக நடிக்கிறது அப்படின்னு யாராவது கேட்பீங்க இதுக்கு முன்னாடி இன்டர்வியூவில் யாரும் கேட்போன்னா நீ கேட்குறீங்க அப்படின்னு அவங்க அந்த கேள்வியும் கேட்டு அதுக்கு ஒரு பதிலையும் சொல்லிடுறாங்க ரொம்ப ஏன்னா அந்த தாட் இருக்குல்ல ஆக்டிங்க்கு வந்து நம்ம ஆக்டர் அவ்வளோ தான் அது இந்த இது தான் பண்ணோம் அதுதான் பண்ணல ஆக்டர் நம்ம பிடிச்சிருந்தா பண்ணணுங்கிற ஒரு விஷயம் அவள் அவங்க வந்து அவங்க அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஃபேமிலியோடு பழகின மாதிரி தான் எனக்கு இருந்தது ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு நீங்கள் வந்து நடித்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் கண்டிப்பாக இது இந்த படம் வந்ததுக்கப்புறம் எழுதுவாங்க உங்களை பற்றி எல்லாருமே பேசுவாங்க ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க அப்புறம் ரொம்ப எல்லாம் விட அந்த பையனை நான் சொல்லணும் அது இயக்குனருடைய பையன் ஆக்சுவலி வந்து எல்லோரும் குழந்தை நட்சத்திரத்தை கூட்டம் வந்து நடிக்க வச்சோம்னா அது என்ன இருந்தாலும் அதில் ஒரு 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 கட்டமைப்பு இருக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கும் இப்படி பேசணும் இப்படி பேசுங்கிறது ஒரு ஒன்று தெரியும் இவன் பார்த்திங்களா அவன் பாட்டு எதாவது சட்டையை கிழிச்சிட்டு இப்படி தான் பார்ப்பான் ஏதாவது சும்மா இருறான கூட கேட்கவே மாட்டான் ஆனால் இப்போ படமாக பார்க்கும்போது தெரியுது எங்களை விட சிறந்த ஆக்டிங் அவன் தான் பண்ணியிருக்கான் ரொம்ப இயல்பாக பண்ணியிருக்கான் அதை வந்து உனக்கு தான் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கான் அது ஆக்சுவலாக அந்த டயத்தில் கூட நைட்டு எல்லாம் ஷூட் நடக்கும் சுண்ணதை கேட்க மாட்றான்னு கூட நமக்கு தோணும் இல்லை சார் அவர் வந்து அவர் குழந்தைய விட்டால் படமே வேணாம் கூட போயிடுவார் அவ்வளோ அவ்வளோ பாசம் குழந்தை மேலே சரி எடுக்கிறாருன்னா நான் எடுத்து அதை நம்ம பார்த்தோம்னா ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கான் அப்புறம் இயக்குனர் சரவண சுப்பையா சார் அவங்க வந்து ஒரு அந்த கதையுடைய அது அது பீக் டயத்தில் ஒரு இடம் ஒரு விஷயம் இருக்கும் அதை வந்து ரொம்ப பிரமாதமாக சார் வந்து பண்ணியிருக்காங்க எனக்கு சாரை வந்து நாட்டு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுறதுலேருந்தே எனக்கு தெரியும் திருவண்ணாமலை படத்தில் தான் ஃபஸ்ட்டு சந்தித்தோம் அன்னைக்கு நான் எப்படி பார்த்தேனோ அதே எங்காவே இருக்கார் அப்படியே இருக்கார் கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவங்க சாருக்கும் ரொம்ப நன்றி இப்படி ஒரு படத்தில் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த படத்துடைய ஒளிப்பதிவாளர் அருள் வல்ல இல்லையா அவர் ரொம்ப ப்ரம் ஏன்னா இந்த ஊரில் வந்து அவரை தான் முதல்ல சொல்லணும் ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ணது வந்து ஏப்ரல் மேல வெள்ளூரில் வெயில் கேட்கவே வேணாம் வறுத்து உட்கார வச்சுருக்கு அந்த இடத்துல அவர் கேமராவை எடுத்துகிட்டு நாங்களாம் கூட ஷார்ட் முடிஞ்சோன்னே ஒதுங்க இடம் இருக்காது இல்லைனாலும் ஒரு மைண்ட்லேயே ரிலாக்ஸுங்கிற ஒரு இடத்துல இருப்போம் ஆனால் அடுத்த ஷார்ட்டுக்கு போயிடுவாங்க அந்த வெயிலில் வந்து அப்படி எடுத்தது வந்து ஒழிப்பதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அதனால அந்த டீமுக்கே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் எடிட்டர் அவரும் வந்து எடிட்டர் ரூமில் தான் இருக்கணும் இல்லை ஸ்பாட் எடிட்டிங் இருக்கணும் ஸ்பாட் எடிட்டர் இல்லை ரூமில் தான் எடிட்டிங் ஆனாலும் அவர் வந்து டெய்லி ஷூட்டில் வந்து உட்காந்துருவார் ஷார்ட்டை இப்படி கேமரா பார்க்குறதுக்கு என்ன தேவை என்ன தேவை இருக்குது எல்லாத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவார் அதனால் ஈஸியாக முடிஞ்சு படம் முடிஞ்சு ஆக்சுவலாக ஷூட் முடிஞ்சு கிளம்பும்போது காப்பி ரெடி எடிட்டிங் முடிச்சிட்டார் அவ்வளோ ஸ்பீடாக ரொம்ப அழகாக பண்ணார் எடிட்டருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஆ டேரக்டர் வந்து இதில் செட்டு இல்லை செட்டு மட்டும் போகிறது இல்லை ஆ டேரக்டர் அந்த செட்டு இல்லை அதை வந்து ரொம்ப இயல்பாக இயல்பு மாறாமல் அந்த ஊரில் இருக்கிற சின்ன விஷயங்களுக்கு மாறாமல் கரெக்டாக அந்த இடத்துல வைக்கிறது இருக்குல்ல ப்ராப்ஸ் வேறு இடத்துல இருக்கும் அது அதை அந்த வீட்டுக்கு கொண்டு வரணும் இல்லை இங்கே இருக்கிறது தேவையில்லை அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு ஆர்ட்டோட வேலை அது ரொம்ப அழகாக பண்ணார் தாமு சார் அதனால் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏதாவது யாராவது ஒரு மேடையில் ஒரு சின்ன ரோல் பண்ணால் நம்மளை கவனிக்க கவனிக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது அவங்க வந்து கூப்பிட்டோன்னே வந்திருந்தாங்க ரொம்ப நன்றி ஆடியோ ஃபங்க்ஷன் வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஆக்சுவலாக அவங்க அந்த படத்துலேயும் நடிச்சிருந்தாங்க அதிலே கேட்டேன் அன்பழகன் சார் படத்தில் நான் நடிச்சிட்ருக்கேன் அந்த படத்துலேயும் அவங்க ரோல் பண்ணியிருந்தாங்க ரொம்ப ஒரு சீன் தான் பண்ணாங்க ரொம்ப செம்மையாக பண்ணியிருந்தாங்க யாரும் கேட்டாலும் இந்த படத்தில் நான் சொல்ல அவர் டைரக்டரே அதில் ஒர்க் பண்ணதுனால கூப்பிட்டுருந்தாங்க இந்த படத்துலேயும் ஒரு நல்ல ரோல் ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் கண்டிப்பாக இருக்குது இல்லை எனக்கு தேங்க்ஸ் இல்லைங்க டேரக்டர் தான் அதனால் அவங்களுக்குமே நன்றி அப்புறம் இந்த விழாவின் நாயகன் எங்கள் இசையமைப்பாளர் ரொம்ப பிரமாதமான ஏன்னா ஆக்சுவலாக என்றாவது ஒரு நாள் வந்து தலைவர் பிச்சு எடுத்திருப்பார் அவ்வளவு விருதுகளுக்கும் காரணம் வந்து அந்த பின்னணி இசை ஏன்னா ஒரு என்ன தான் நடித்தாலும் அந்த கோர்வையை அழகாக வந்து பின்னே இசை செய் பாடல் தலைவன் பிச்சிருவார் ஆனால் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் தான் ரொம்ப பிரச்சனையான விஷயம் அது ரொம்ப அழகாக கையாண்டுருந்தார் இந்த படத்துலையும் நானும் படம் பார்க்கணும்னு கேட்குறேன் தலைவா அவர் நீங்கள் நேராக வெள்ளித்தலையில் கான்குன்னே சொல்லிகிட்டு இருக்கிறாரு நான் இன்னும் படம் பார்க்கல ஆனால் எனக்கு தலைவர் மேலே ஒரு நம்பிக்கை ஏன்னால் அதில் வந்து ஒரு டீசர்னு ஒரே ஷார்ட் ஒன்று பண்ணியிருப்போம் சும்மா நடந்து வரத அது வந்து அந்த ஷார்ட்டை பார்த்துட்டு ஆயிரம் பேர் அதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க மெசேஜ் இருக்காங்க ரொம்ப கதையே சொல்கிறாங்க அப்போ அது சொல்கிறதுக்கு ஒரு காரணம்னா தலைவருடைய பேக்ரவுண்ட் மியூசிக் அதில் போட்ட ஒரு சின்ன விஷயங்கள் ரொம்ப நன்றி தலைவா இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணதே ரொம்ப சந்தோஷம் அப்புறம் நான் வந்து ஊரில் வந்து அவர் நான் அங்கே உள்ள ஒரு அவர் ஃப்ரெண்டு மேனேஜர் நினச்சேன் நீதி ஆனால் அவர் கவிஞர்னு தான் தெரியுது திடீர்னு இன்றைக்கி வந்து ஏற்றுறாங்க ரொம்ப பிரம தலைவா உங்களை அங்கே பார்த்தோம் ஆனால் நீங்கள் பாட்டு எழுதுகன்னு தெரியாது ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்கீங்க நான் கூட நீதி எங்க அவரை காண நினைச்சேன்னு எனக்கு உண்மையிலே சர்ப்ரைஸ் இல்ல எனக்கு முன்னாடி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா எனக்கு அதுவும் ஞாபகம் இல்லை சொல்லியிருந்தாலும் ஞாபகம் இல்லை ஆனால் எனக்கு சர்ப்ரைஸ் அங்க ஷூட்டிங்ல இருப்பாரு அவர் ஸோ ஊருக்காரர் நினைச்சேன் இங்க வந்து அவரு அங்கேருந்து பாடல் எழுத ஆரம்பிச்சேன் நினைக்கிறேன் ரொம்ப பிரமாத நன்றி கவிஞர் நீதிக்கு என்னுடைய நன்றியை தெளிச்சிருக்கேன் வாழ்த்துக்கள் அவர் பக்கத்துல சொல்றாரு அதான் அவர் வந்து ஊமையாக சொல்கிற இந்த இவரை விட்டேன் டேரக்டர்ப்பா டேரக்டர் என்ன சொல் அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு கதை அதை வந்து என்னென்னா ஆக்சுவலி எனக்கு சில பண்ணும்போது எனக்கு நான் எந்த வசதியும் அந்த படத்தில் வந்து கேட்கலை அவங்களும் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நடந்துருச்சு நான் வந்து இதெல்லாம் வசதியாக இருக்கணும் ஏன்னா மாறன் வந்த அன்னைக்கு ஒன்று சொன்னார் ஏ நீலாம் பழைய பிசியா அப்படின்னாரு என்னங்க சொல்கிறேன் இப்போது சினிமா எப்படி மாறிடுச்சு இன்னும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்க என்ன அப்படின்னா ஒரு ஷூட்டிங் சொல்லிட்டு நாலு பேர் இருப்போம் அங்கே வச்சு போயிட்டுருக்கோம் எந்த வசதியுமே கிடையாது நான் சொன்னேன் இந்த ஊரில் என்ன வசதிங்க கொண்டு வர அப்படி பாருங்கள் எனக்கு இல்லை இன்றைக்கி லொக்கேஷனே மாற்றிருக்கலாம்ல ஏன் கதை இந்த ஊரில் நடக்குதா தான் இருக்கணும் ஐயோ நாங்கள் எங்களுக்கு ஷார்ட் முடிஞ்சால் ஒரு கைத்து கட்டில் போட்டு உட்காரணும் அது இப்போல்லாம் அப்படி இல்லை இல்லை அது வந்து நம்ம ரெஸ்ட் ரூம் போகணும்னா இங்கேருந்து பைக் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போகணும் ஏன்னா இப்போ எங்கேயாவது ஓரமாக போகலாம் வச்சுங்களேன் அங்கே பார்க்குற ஒரு பத்து பிறகு அவர் நடிகர் இல்லை அப்படின்னு உட்காந்து நம்ம பக்கத்தில் நீ நம்ம பின்னாடியே போனால் பின்னாடியே வருவாங்க அது ஒரு பிரச்சனை இருக்குது சாப்பிட போகணும் இல்லை ஏதாவது வேணுன்னா அந்த ஊரில் கிடைக்கிற நாலு பொருள் தான் அதுதான் சாப்பாடு அந்த முப்பது நாள் வந்து நீ எப்படி ஒத்துக்கிட்ட ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நீ ஒத்துக்கிட்டதுன்னா நாங்களும் ஒத்துக்கிட்டோம் ஹீரோவே இப்படி தான் இருக்கிறாரு நாங்கள் மட்டும் என்ன அப்படின்னு இல்லை ஒரு நல்ல கதைக்கு அப்போ நான் மட்டும் இல்லை நம்மளை மட்டும் டெக்னீஷியன் வந்து அத்தனை பேரும் யூனிட்டே அங்கே தானே இருந்தது அது உண்மையில ஆக்சுவலாக நான் தான் சொல்லுவேன் எல்லோரும் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு எல்லா வசதியும் இருந்துட்டு நம்ம ஒரு இடத்துல போய் அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது அது அதுவும் நடிகனுக்கு கிடச்ச ஒரு வரப்பிரசாதான்னு நினைக்கிறேன் எனக்கு கிடச்ச ஒரு வாழ்க்கை அது ஒரு ஒரு இருபத்தஞ்சி நாள் வந்து ராணிப்பேட்டையில் அவங்க வாழ்க்கையாக வாழ்ந்தது அப்படி ஒரு வாய்ப்பை வாய்ப்பு கஜேந்திரன் சாருக்கு நன்றி இந்த இந்த படத்தில் வந்து அவர் இப்படி இருக்கிற மாதிரி தான் அப்படி இருப்பார் ஐயராது உழைச்சிருக்காரு நான் தான் சொன்னேன் என்னென்னா சில விஷயங்கள்லாம் ஏன் இதெல்லாம் தேவையை எடுக்கலாம் எடுக்கலாம்னு அவர் ஒரு பட்ஜெட் ஒன்று கோடு போட்டார் ப்ரொடியூசர்கிட்ட வந்து ஏன்னா இது சின்ன பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து அதை வந்து என்னமோ அவர் பாக்கெட்லேருந்து எடுக்கிற மாதிரியே தான் உட்காந்து வேலை பார்த்தார் அதனால் சில விஷயங்கள் வந்து இது போகலாமேங்கும்போது அது மாட்டில் இல்லை சார் இது எனக்கு தெரியும் சார் இந்த கதைக்கு இது போதும் இந்த கதை இது சொல்லும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஒரு கிராஃப் போட்டு படம் எடுத்திருக்காரு கண்டிப்பாக அது இந்த படம் வந்து என் லைஃப்பில் என் வரிசையில் நல்ல படங்கள்ல இந்த படம் ஒன்றா இருக்கும் ஆனால் இது வந்து எனக்கு வியாபார ரீதியாக அது பெருசாக இருக்கணும் ஏன்னா அந்த அறுவர் ப்ரைவேட் லிமிடெட் வந்து இதுக்கு அடுத்து ஏன்னா இந்த கம்பெனி வந்து எனக்கே ரெண்டு மூணு கதைகள் சொல்லியிருக்கு எனக்கு இல்லை இவங்கள்ட்ட ரெண்டு மூணு கதைகள் இந்த மாதிரி எதார்த்தமாக உண்மை சம்பவங்களை வச்சுருக்காங்க அவங்களாம் அந்த படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அவங்களுக்கு இந்த படம் ஓடுனா அடுத்த படங்கள் நல்ல படங்களாக இருக்கும் ரொம்ப நல்ல கதைகளாக இருக்கும் அதனால இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய சப் சக்ஸஸ் ஆகணும் அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டு தேவை இப்படி ஒரு படத்தில் என்னை ஜாயின் பண்ணதுக்கு இந்த டீ இந்த டீமுக்கு இந்த தயாரிப்பாளர் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிஞ்சுக்கணும் தேங்க்யூ